எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது ஒரு உன்னதமான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஒரு தாய்மை வாய்ந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து துலாம் ராசியாக இருக்காங்க அப்படின்னா எதற்குமே ஆசைப்படாத ராசி. எவ்வளோ பணம் இருந்தாலும் அந்த பணத்தை வந்து காட்டிக்காத ராசி. எவ்வளோ நகை இருந்தாலும் அந்த நகையை போட்டுட்டு மினுக்கணும், போய் ஒரு 4 பேர்த்துக்கு முன்னாடி போட்டுட்டு காட்டணும் அப்படின்லாம் ஒரு நினைக்காத ஒரு ராசி. ஆனால் அதெல்லாம் சம்பாரித்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதெல்லாம் யார், நம்ம பசங்களுக்கு தானே, நம்மளோட குழந்தைங்களுக்கு தானே அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். கையில் காசு வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த காசு இருந்துச்சுன்னா அப்படின்னா அது குழந்தைங்களுக்கோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ இது ஏதோ ஒன்று பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு எல்லாம் சாப்பாடு போடணும்னு நினைப்பாங்க. யாராவது சாப்பாட்டோடு வந்தாங்கன்னா அவங்க மனசார இப்போ சாப்பாடெலாம் போட்டுருவாங்க. கோவம் வந்தால் பட்டு பட்டுன்னு திட்டி போடுவாங்க. ஆனால் சாப்பிட்டியா நீ, இவ்வளோ நேரம் பேசியிருந்தேனே, திட்டிவிட்டேனே, சரி இருந்தால் கொஞ்சம் சாப்பாடு, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க. ரொம்ப ஒரு இலகிய மனப்பான்மை உடையவங்க. எல்லார் வீட்லேயும் ஒரு அம்மா இருப்பாங்க பார்த்தீங்களா? ஒரு அம்மா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இந்த ராசியில் இந்த துலாம் அப்படிங்கிறது ஒரு அம்மா ராசி அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு உன்னதமான ராசி பெற்றவங்க இந்த துலாம் ராசி. அவங்களுக்கு கடந்த காலங்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு, உடல் ரீதியான கஷ்டங்கள், மன ரீதியான கஷ்டங்கள், குழந்தைகள்னால கஷ்டங்கள், பல விஷயங்களை வந்து அனுபவிச்சிங்க. இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக, சந்தோஷமான காலங்களாக அமைய போகுது. அது எப்படியெல்லாம் அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. ஸோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சிக்கலாம். நான் பிரபல ஜோதிடருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசான் இவர். அது மட்டும் இல்லாமல் ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் அதே மாதிரி நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஐபி ஜோதிடர் தான். அவரோட நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஃபோன் மூலமாகவே உங்களோட ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். சரி சார், துலாம் ராசியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். துலாம் அப்படிங்கிற ராசி எல்லா ராசிக்குமே ஒரு மையமான ஒரு ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி இருந்திருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு குடல் வலி விஷயம், குடல் அதாவது வயிறாக இருக்கலாம், இல்லை தொண்டை வலியாக இருக்கலாம், இல்லைனா ஏதாவது மூலம் அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கலாம், ஏதாவது ப்ளட்டு ப்ளீடிங்கு அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லைனா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் முன்னாடி இருந்திருக்கும். அது அப்பப்போ இருக்கும். அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் இருப்பீங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் இருப்பீங்க. அதெல்லாம் அப்பப்போ நீங்கள் கொஞ்சம் டாக்டரை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிறைய பேர் இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்க ஒரு உன்னதமான ஒரு ஜாபில் இருப்பீங்க. அதிகமாக உணவளிக்கக்கூடிய ஜாபில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஒரு தொண்டு செய்யக்கூடிய ஒரு ஜாபில் இருப்பீங்க. அதே மாதிரி இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்க எதற்கும் ஆசைப்படாத ஒரு ஆள். ஆசை இருந்தாலும் அந்த ஆசையை வந்து வெளியே காட்டிக்க மாட்டாங்க. இதுதான், இது இப்படி தான், அது அப்படி தான், அது அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டாக அவங்களுக்குள்ளேயே ஒரு ரூல்ஸ் மாதிரி போட்டுக்குவாங்க. அந்த ரூல்ஸ்குள்ளேயே வந்து அவங்களும் நடக்கணும், அவங்களோட ஹஸ்பண்டும் நடக்கணும், ஒய்ஃபும் நடக்கணும், குழந்தைங்களும் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் கட்டளைதாரராக இருப்பீங்க. ஒரு கட்டளை விதிச்சா அது வந்து நடக்கணும். அந்த விஷயமும் அது நடந்தது அப்படின்னா பரவாயில்லையா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கட்டளை விதித்த விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லதாகவே நடக்கும். அது உங்களோட வாய் முகூர்த்தமோ இல்லை ஏதோ ஒரு விஷயமோ இல்லை நீங்கள் சொல்கிற உங்களோட பவரோ ஏதோ ஒரு வகையில் அது வந்து நல்லதாகவே நடக்கும். ஆனால் என்ன பலன், நீங்கள் எல்லாத்துக்குமே நல்லது செய்வீங்க. ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு நல்லதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், மனசார அவங்களுக்குமே தெரியும், இந்த ஆள் நல்லது தான் செய்கிறான், இந்த அம்மா நல்லது தான் செய்யுது, எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கு அப்படின்னு அவங்களுக்கும் தெரியும். ஆனாலும் அவங்க வந்து ஒரு உங்களையும் ஒரு தராசில் தான் வைப்பாங்களே தவிர நீங்கள் தான் மேலே அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் பண்ண அளவுக்கு யாருமே எங்களுக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு பெருசாக இது பண்ண மாட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு வந்து தாய் தந்தையரோ இல்லை மாமனார் மாமியாரோ இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு பண்ண அளவுக்கு இன்னொருத்தர் வந்து பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். இந்த அளவுக்குலாம் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனாலும் நீங்கள் தான் வசதி அப்படின்னு டேரெக்டாக சொல்லவே மாட்டாங்க. ஒரு வாயை திறந்து ஒரு வார்த்தை வரவே வராது. எங்கே பண்ண, எல்லாம் தான் பண்ணாங்க, எல்லோரும் தான் பண்ண, நீ எங்கே பண்ண அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். 24 ஹவர்ஸ் நீங்கள் அவங்களுக்குன்னே வேலை செஞ்சிட்ருப்பீங்க. உங்களோட இதில் நீங்கள் பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த டைமுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க, டைமுக்கு சாப்பாடு எல்லாமே பண்ணி கொடுத்துருப்பீங்க. பட் ஆனால் இருந்தாலும் அந்த வார்த்தை வந்து எல்லாம் நான் பொதுவாக தான்ப்பா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் வார்த்தை வந்துட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் வந்து துலாம் ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. பண வரவுகள் ஓரளவுக்கு இருந்தாலும் அந்த பணத்துக்கும் செலவுக்கும் சரியாக போயிடும். உங்களை விட நீங்கள் இப்போ வச்சிருக்க பணத்தை உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் சம்பாத்தியம் நீங்கள் பயன்படுத்துகிறத விட அதிகமாக உங்களோட குழந்தைகளோ இல்லை உங்களோட கணவரோ இல்லை கணவராக இருந்தால் மனைவியோ இவங்க தான் அதிகமாக பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த பணம் வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. ஃபேமிலிக்கு தானே அப்படிங்கிற மாதிரி நீங்களும் ஃப்ரீயாக விட்டுருவீங்க, அதை பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. ஆனால் நான் வாரத்தில் வாரத்தில் அப்பப்போ ஒரு வார்த்தை வரும், நீ எடுத்த செஞ்ச எனக்கு என்ன பண்ணீங்க அப்படிங்கிற வார்த்தை நீங்கள் ஒரு மனக்குமுறல்கள் அப்பப்போ வெளியே வந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலுமே அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. உங்கள் கையில் காசு இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த காசு வந்து யாருக்காக இருக்கணும் அப்படின்னா, நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை ஃபேமிலிக்கோ நான் வந்து பண்ணுறதுக்காக எனக்கு அந்த காசு வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து கருதி அந்த இடத்துல வந்து நடந்துகிட்ருக்கும். சரி சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ராசியினர், அதாவது இந்த துலாம் ராசியினருக்கு பல கஷ்டங்களை தாண்டி வந்த ஒரு ராசி அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இந்த ராசி நினச்சதை நடத்தக்கூடிய ஒரு ராசி. இந்த ஒரு எய்ம் பண்ணாங்க அப்படின்னா, இந்த துலாம் ராசி பொறுத்தவரை ஒரு எய்ம் பண்ணாங்க அப்படின்னா அதை அப்படியே அழகாக அப்படியே வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறக்கூடிய ஒரு ராசி. அது இவங்க எக்ஸிக்யூட்டே பண்ணல அப்படின்னாலும் அது ஆட்டோமேட்டிக்காக நல்லதாகவே அமையும். ஸோ சென்ற காலங்களில் நீங்கள் பல கஷ்டங்கள் பட்டிருந்தாலும், உடல் ரீதியான விஷயத்துலையும் மன ரீதியான விஷயங்களையும் பல கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸான காலங்களாகவும் ஒரு பொக்கிஷமான காலங்களாகவுமே அமையுது அப்படின்னு சொல்லலாம். இந்த கட்டத்தில் அது இருக்குது இது இருக்குன்னு சொல்லி உங்களை குழப்ப விரும்பலை. ஸோ நீங்கள் அதிகமாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், பண ரீதியான விஷயங்கள், நகை ரீதியான விஷயங்கள். பேங்க்கில் நகை இது பண்ணுறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள். வச்ச நகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பார்த்தாலும் லைட்டாக மூக்கிறதுக்கு அது இதுன்னு கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. முக்கால்வாசி நகை பேங்க்கில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. எவ்வளோ நகை வச்சிருந்தாலும் இப்போ அதை போட்டு நீங்கள் அனுபவிக்கல அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதெல்லாம் பேங்க்கில் இருக்குது, அது எப்படியாவது மூட்டணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். அதுவுமே கொஞ்சம் சீக்கிரம் நடக்கவே போகுது, அது சீக்கிரம் நடக்க போகுது. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள் வருமானத்திற்குரிய ஒரு நாட்களாகவே அமையுது அப்படிங்கிறதுனால அதிக முதலீடு போட்டு நீங்கள் ஒரு வருமானத்தை எடுக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் முதலீடு இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து முதலீடை பார்த்து போட்டு நீங்கள் வந்து வருமானத்தை ஈட்டலாம். அதே மாதிரி பார்ட்னர் சேர்ந்து பண்ணக்கூடிய தொழில்கள் ரொம்ப ஒரு சிக்கலான தொழில்கள். துலாம் ராசினர் உங்களுக்கு பார்ட்னரே சேர்ந்தாலும் உங்களுக்குலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது, பிடிக்காது.
ஒரு சும்மா சும்மா வார்த்தை விட்ருவீங்க, வார்த்தையினால் அவங்கள வந்து காயப்படுத்திடுவீங்க. அது உங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா எவ்வளோ சொந்தக்காரராக இருந்தாலும் ஸ்கிப் பண்ணி விட்ருவீங்க. அவங்க கிடக்குறாங்க பார்த்துக்கலாம் அப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஸ்கிப் பண்ணிடுவீங்க. இருந்தாலும் உங்களோட மனசு தெரிஞ்சால் அவங்களும் திருப்பி திருப்பி வருவாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க, இது எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கும். ஸோ இருந்தாலும் இந்த துலாம் ராசிக்கு பல இடங்களிலிருந்து இன்னல்கள் வந்தாலும் கடவுள் துணை இருக்கார் அப்படிங்கிறத ஒரு நிதர்சனமான உண்மை. ஏதாவது ஒரு லக்கில் எந்த ஒரு சிக்கலில் மாட்டினாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து உங்களை யாராவது ஒருத்தர் காப்பாற்றி விட்டு போயிடுவாங்க. ஒரு பெரிய இதில் கூட நீங்கள் யாருக்காகவும் இறங்கி போகணுன்னு இருக்கவே மாட்டீங்க. நல்லா வாயை பிடிச்சி நல்லா பேசி விட்ருவீங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கூட ஏதோ ஒரு கடவுள் வந்து உங்களை காப்பாற்றி விட்ரும். எப்பட்றாப்பா தப்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கடவுள் காப்பாற்றி விட்ரும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இருப்பீங்க. நீங்கள் ஒரு ஆன்மீக ராசி அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ராசிக்கு இன்னொரு ஒரு உன்னதமான ஒரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது இந்த ராசி டிவோஷ்னலாக இருக்காங்க, இல்லை பக்தியாக இருக்காங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ராசி கட்டளைதாரர்னு சொல்லிட்டேன். இந்த ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டமும் இருக்குது. எப்படி அப்படின்னா, எவ்வளோ இதில் காசே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க, கடனில் இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு தேவை அப்படின்னு வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு தேவையான காசு வந்து புரண்டுரும், அவங்க காசு கைக்கு வந்துடும். அதிக பட்ஜெட்டில் காசு இல்லை அப்படின்னாலும் குறிப்பிட்ட அளவு அவங்களை வந்து ஒரு சரௌண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். கஷ்டப்படுறதுக்கு கூடாத அளவுக்கு கொஞ்சம் ஒரு அந்த காசுக்காக கஷ்டப்பட்டு இருப்பாங்க, காசே இல்லைன்னு கஷ்டப்பட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். என்ன அது அப்படின்னா, நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எதுக்காக ஒரு அமௌண்ட்டுக்காக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு 10,000 ரூபாய்க்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, அது நீங்கள் வந்து லக்ஸூரியாக பண்ணணும் அப்படிங்கிறதா ஒரு 10,000 ரூபாய்க்கு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் அது 1000 ரூபாயிலே பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்கள் கையில் 1 ரூபா கூட இல்லை அப்படின்னாலும் அந்த 1000 ரூபா உங்களுக்கு கன்ஃபார்ம் கிடச்சிரும். நீங்கள் ரொம்ப லக்ஸூரியாக பண்ணல அப்படின்னாலும் ஒரு ஏறக்குறைய அதை பண்ணுற அளவுக்காவது உங்கள் கையில் வந்து அமௌண்ட்டு கிடச்சிரும். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவும் கருதப்படுது. இது வந்து எந்த ராசிக்குமே அவ்வளோ சீக்கிரம் சிக்காது, துலாம் ராசிக்கு ஈஸியாக சிக்கிரும். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சரி, இப்போ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயம் முன்னாடி சொல்லிட்டேன். வாகனங்களை கொஞ்சம் பார்த்துருங்க, டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களை பார்த்துருங்க, நகை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பேங்க்கில் வைக்கிறது அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துருங்க. மற்றபடி உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உடல் உபாதைகளில் சின்னதாக ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் டாக்டர் போய் பார்த்துருங்க. உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளோட கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ஜோதிடத்தை பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது டிஸ்க்ளைமராகவே நாங்கள் வந்து சொல்லிடுறோம். இது முக்கியமான விஷயமாகவே நம்ம வந்து சொல்லிடுறோம். அதே மாதிரி உங்களோட கல்வி தேவைகளுக்காக நீங்கள் வந்து ஏதாவது செலவழிக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்பவே நல்லது. வேலை வாங்கி தரேன் அப்படின்னு பணம் கேட்குறாங்க, நான் டைமில் நல்லா இருக்குன்னு ஜாதகத்தில் எல்லாத்தையும் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை ரொம்ப யோசித்து பண்ணுங்கள். பணம் கொடுத்தீங்க அப்படின்னா மாட்டக்கூடிய டைம் தான். ஸோ அதனால் நீங்கள் எதுலையாவது பணத்தை போட்டு வைக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு ப்ரைவேட்டில் ஒரு வேலை வாங்கி தரேன், அங்கே வாங்கி தரேன், இங்கே வாங்கி தரேன் அப்படின்னு ஏதாவது காசு முன்னாடி டெபாசிட் கட்டுங்க அது இதுன்னு கட்டினாங்கன்னா அதெல்லாம் எதுவுமே வேணாம், ஸ்கிப் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வாகன ரீதியான விஷயங்களை கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. லாங் ட்ரைவ் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது.
இந்த ராசிக்காரர்களுக்கு வணங்கக்கூடிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு மறக்காமல் 3 டைம் கமெண்ட் செக்ஷன் பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் இருக்கும்போது அதை சொல்லுங்கள். அது வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் தடுக்கக்கூடியவர் துர்க்கை அம்மன். ஸோ கண்டிப்பாக அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சரி பண்ணி கொடுக்கும். எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் அந்த துர்க்கை அம்மன் வந்து நம்மளை பார்த்துக்கும். எந்த ப்ராப்ளமும் வராமல் பார்த்துக்கிறது தான் துர்க்கை அம்மன் வணங்குறது. அந்த எந்த ப்ராப்ளமுமே வராமல் துர்க்கை அம்மன் வந்து நம்மளை பார்த்துக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறதுனால இனி வரக்கூடிய நாட்கள் அப்படி இருக்கும் போது அப்படிங்கிறதுனால திருப்பதி ஏழுமலையான வணங்குங்க. ஸோ அது ரொம்பவே நல்லது தரும். ஏதாவது தடைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமை நாட்களில் நீங்கள் வந்து வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு 2 நெய் விளக்கு ஏற்றுங்க. சாமி முன்னாடி நின்று உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து சாமிகிட்ட வணங்கி கேளுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு நன்மையை கொண்டு வரும். உங்கள் அப்பா அம்மாட்ட எப்படி பேசுவீங்களோ அந்த மாதிரி வந்து சாமி முன்னாடி நின்று நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தி முன்னாடி நின்று இந்த தடைகளை சரி பண்ணி கொடு, நான் வந்து தொழில் தொடங்குறேன், எனக்கு எந்த தடைகளும் இல்லாமல் நிறைய வருமானத்தை கொடு, கடன் இல்லாமல் நான் எப்படியாவது தொழில் தொடங்கணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கடவுள் வந்து நமக்கு நன்மை கொடுப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பவர் இருக்குது. ஸோ துலாம் ராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கே வரம் வாங்கி தரக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் அப்படிங்கிறதுனால நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆகுமே தவிர ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிடும். கொஞ்சம்னா ரொம்பலாம் டிலே ஆகாது, கொஞ்சம் தான். ஒரு 2 நாள் டைம் கேட்குறீங்களா, அடுத்த நாள் காலையிலக்குள்ளே உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஸோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு பவர் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பாருங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.